என்ன மருந்துன்னா என்ன?
உணவு வந்து
சாப்பாடா?
சாப்பாடுப்பா. பசிய பசிய தணிப்பதற்காக மனிதர்கள் கொடுக்க எனர்ஜியை தரும், சக்தி தரத்துக்காக உணவு.
சரிப்பா, அறது சரி. ஆ ஆ சரி, சக்தி தர்றது சாப்பாடு, அதுதான் உணவு. மருந்துன்னா என்ன?
நோயை குணப்படுத்துறதுக்காக மருந்து தரப்படுது.
நோயை நீக்கிறதுக்காக மருந்து உணவு. சரி, உணவே மருந்துன்னு தமிழில் சொன்னாங்க. எப்போ உணவு மருந்தாக போவோம்?
கரெக்டாக பசிக்கிற நேரத்துக்கு சாப்பிடும்போது
இது ஆ சரி, நீங்கள் சொல்லி முடிங்க.
அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ பசிச்சே எல்லாம் சாப்பிட்றீங்களா? அதனால தான் எல்லோரும் நோயாளி ஆகிட்டீங்களா?
பசிக்காம உணவு மேல இருக்கிற பிரியத்தினால கண்டதே
இப்போ மருந்து வந்து பசிச்சு தான் சாப்பிட்றீங்களா? அதனால தான் மருந்தாக வேலை செய்யுதா? என்னப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க?
அப்படின்னு சொல்ல முடியாது.
மருந்து எப்போங்க உணவாக போவோம்? இந்த தம்பியை கேட்டால் அவர் வேற சொன்னார், மருந்து மாதிரி செஞ்சால் மருந்துங்க, உணவு மாதிரி செஞ்சால் உணவுன்ட்டார் அவர். அது என்னங்க மருந்து மாதிரி செஞ்சா மா திருப்பி பழையபடியாக வந்துட்டாங்க. அதாவது நோயை நிற்குனா மருந்து, மருந்து செரிச்சாதான் மருந்து. அப்படி பார்த்தா என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் மருந்துன்னு என்ன சொல்கிறோன்னா, இந்த தானாக முளைக்கிற இலை தழை செடி கொடிகள் எல்லாமே மருந்தாக தான் பயன்படுது இல்லையா?
ம். ம்.
நம்ம செய்கிற நம்ம செய்கிற உணவு உற்பத்தி பண்ணுறோம்ல, இது மட்டும் மருந்தாக இல்லை, இதை உணவுன்னு சொல்கிறோம் நம்ம. உணவு எப்போ மருந்தாக போகும்னா, உலகத்தில் இருக்கிற செடி கொடிகள் எல்லாம் வந்து மருந்தாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி மழை நீர்லேயே முளைச்சி விளையுது பாருங்க, அதுதாங்க மருந்து. அதுக்கு யாரும் தண்ணியெல்லாம் பாய்ச்ச மாட்டாங்க, உரம்லாம் போட மாட்டாங்க. அந்த மாதிரி மழை நீர்லேயே மழை நீர்லேயே முளைச்சி தானாகவே எந்திரிச்சு விளையணும். களை எடுக்கக்கூடாது. மர செடி கொடியெல்லாம் காட்டில் இருக்கிற செடி ம மூலிகைக்கெல்லாம் களை எடுக்கிறாங்களா? அது மாதிரி களை எடுக்கக்கூடாது, உரம் போடக்கூடாது, மருந்து அடிக்கக்கூடாது. முழுசாக மழை தண்ணியில் மட்டுமே விளைஞ்சாதாங்க அது மருந்து. அது மாதிரி உணவே உற்பத்தி பண்ணாங்க. இதாங்க மழை நீர்லேயே முழுசாக விளைஞ்சதுன்னா அந்த உணவு மருந்தாக வேலை செய்யும். அப்படிதான் உலகத்தில் இருக்கிற மர செடி கொடியெல்லாம் மருந்தாக பயன்படுறதுக்கு மூல காரணம் மழை நீர்லேயே முளைச்சி வருது. சரியா? அந்த மாதிரி தமிழர் வேளாண்மை முறையில் மழை நீரை மட்டுமே நம்பி மழை நீரை மட்டுமே நம்பி விவசாயம் செஞ்சது தாங்க இந்த மாதிரி வரப்பு உயர்த்திய வயல்கள். இது ஆற்றுலேருந்து குளத்துலேருந்து வர்ற தண்ணியெல்லாம் நம்பி பாய்ச்சதே இல்லை. அனாதையாக வானத்திலேருந்து வருகின்ற நீரை மட்டுமே நம்பி காடுகளில் மலைகளில் முளைக்கின்ற மூலிகைகளைப் போல மழை நீரை மட்டுமே நம்பி விளைய வச்ச இடம் தான் வரப்பு உயர்த்திய வயல்கள். திருச்சியில் மகாலட்சுமி, சரிங்களா, கொடியாலம் கிராமம், கல்லணைக்கும் பக்கத்தில். அந்த மாதிரி உணவை மருந்தாக செய்யணும், மருந்தை உணவாக செய்யணும், ஆற்றலையும் கொடுக்கணும், மருந்தாகவும் உடலுக்கு வருகின்ற நோய்களையும் நீக்குவது மாதிரி யோசிச்சு செஞ்சால் பாருங்க, அதுக்கு பேர் மருந்தாக உணவு. அதுதான் உணவே மருந்துன்னா. மருந்துகள் எல்லாம் உலகத்தில் இருக்கிற மூலிகையெல்லாம் எப்படி மழை நீரில் மட்டுமே எந்த விதமான குறுக்கீடுமே இல்லாமல் விளையுது பாருங்க, அது மருந்து. அது மாதிரி உணவையே உருவாக்கணும். அதனால தான் உலகத்திலேயே உணவே மருந்துங்கிற சொல்லு தமிழில் வந்தது. சரியா? சரியா புரிஞ்சுக்க பார்ப்போம் நண்பர்களே. அது மாதிரி உருவாக்கிக்கிட்டே இருப்போம் தமிழர் வேளாண்மை. நன்றி, வணக்கம்.